Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 3 விசிக பொறுக்கிகளை ஓடவிட்டு அடித்த ஏர்போர்ட் மூர்த்தி DGP அலுவலகம் முன்பே நடந்த சம்பவம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவுமாக தொடர்ந்து தமிழ் தேசிய களத்தில் பலரும் இணைந்து வருகிறார்கள். அதில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அவருக்கென்று ஒரு தனி இயக்கம் இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்தியல் வெல்ல வேண்டும். அவர் முழுக்க முழுக்க அனைத்து சாதியினர் என பிரிந்து இருப்பவர்களை மொத்தமாக ஒன்று இணைத்து தமிழர்கள் என உயர்த்தி நிற்கிறார். அவரோடு நாம் நிற்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட யாரெல்லாம் தன்னுடைய சுயநலத்திற்காக இந்த சாதிய மக்கள்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பல இடங்களில் அவர் தெளிவுபடுத்துகிறாரு. குறிப்பிட்ட வகையில் சொல்லணும்னா அவர் சம்பந்தமான பறையரின மக்களை யாரெல்லாம் பார்த்திங்கன்னா பயன்படுத்தி கொள்கிறார் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமாக ஆதாரத்தோடு பல யூடியூப் தளங்களில் அவர் பதிவு பண்ணுறாரு, பல விஷயங்களை சொல்கிறாரு. இதை சொல்லும்போது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், தொடர்ச்சியாக இதற்கான கொலை மிரட்டல் அப்படிங்கிறது அவருக்கு வரும். அது எப்போவுமே நடந்துகிட்ருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைய தினம் எந்த சம்மந்தமும் இல்லாமல் DGP அலுவலகத்தில் அவர் வேறு ஒரு நிகழ்வு காரணமாக வந்திருக்கிறார். ஆனால் அவரை பார்த்ததும் ஏதாவது ஒன்று செய்யணுங்கிறதுக்காக 3 விசிகா பொறுக்கிகள், எப்படி நீங்கள் அவர்களை விசிகா அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறீங்கன்னா, அந்த இடத்துல இவர் அடிக்க வந்தது மட்டும் இல்லாமல் அடிக்க ஓடி வந்து எகிர் கீழே விழுந்து அடிபட்டு ஓடினது மட்டும் இல்லாமல் திருமாவளவன் வாழ்க அப்படின்னு கத்துறாங்க அப்படின்னா அவர்களை யார் என நம்ம குறிப்பிடணுங்கிறது உங்ககிட்டயே நான் முன் வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பேசிட்டு போகிறவங்க, அடிக்க வந்துட்டு அடி வாங்கிட்டு போகிறவங்க எல்லாரும் இனி அவரை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இப்போ கூட பேசிய காணொலி இப்போ சில மணி நேரத்துக்கு முன்னாடி கூட பதிவேற்றப்பட்டிருக்கு. அப்போ தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா அவர்களது மக்களுக்கான பிரச்சனைகள் என்ன அப்படின்ட்டு களத்தில் நின்று பேசக்கூடிய ஒரு நபரை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்து அச்சுறுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறது, மக்களை தமிழர்களாக ஒன்றிணைக்கிறோம் அப்படின்னு தெரிந்தாலே இவர்களுக்கு ஒரு பதட்டம், பயம் வருகிறது என்றால் இந்த திராவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறதுங்கிறது புரியுது. அதற்கு சொம்பு தூக்கக்கூடியவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இதே பாணியில் தான் பதிலடி கொடுக்க வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் செய்த இந்த சிறப்பான சம்பவத்தை பற்றி உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.